வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாய் முதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி யந்திரத்து வரிசைப்படி பாடலன் 828 ஓலமிட்டிரைத்து என துவங்கும் நாகப்பட்டினம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் நாகப்பட்டினம் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா முருகா முருகா. தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தனதான கோலமுத்தமிழ் பிரபந்தம் மாலரு குறைத்தனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் நாயேன் கோபம் அற்று மற்றும் அந்த மோகமற்று உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே முருகா. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டு அயில் துறந்த வாகை மற்புய பிரச்சண்ட மயில் வீர ஞால வட்டம் முற்ற உண்டு நாக மெத்தையில் துகின்ற நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே முருகா. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே முக்தி என்று தருவாயே முருகா. ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டம் கிட்ட இந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவரார் என்றும் ஊமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்தம் மாலரு குறைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே முருகா. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டாயில் துறந்த வாகை மல்புய பிரச்சண்ட மயில் வீர ஞால வட்ட முற்ற உண்டு நாக மெத்தையில் துகின்ற நாரணற்கருள் சுரந்த மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே ஞால வட்ட முற்ற உண்டு நாக மெத்தையில் துகின்ற நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே.
கோல முத்தமிழ் பிரபஞ்சம் மாலரு குறைத்தனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே முருகா. உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே முருகா. கோலமுத்தமிழ் பிரபந்தம் மாலர் குறைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உள்ள நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனைப்பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே முருகா. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோககத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோன் வாரி பொட்டல கிரௌஞ்சம் வீழ நெட்டு அயில் துறந்த வாகை மல்புயன் பிரச்சண்ட மயில்வீரன் ஞாலவட்டம் முற்ற உண்டு நாகமெத்தில் துயின்ற நாரணருக்கு அருள் சுரந்த மருகோன் நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.